Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம எல்லா வீடியோவுக்கும். இந்த குறிப்புகளை நான் சொன்னதுக்கப்புறம் இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்ட சொல் தான் அது. முதல் எழுத்தான குறிப்பெழுத்தான சு அப்படிங்கிற குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதையும் ஒரு குறிப்பாக நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கடுத்த குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பையிலே வந்து சின்ன பையாக இருக்கும். இது நம்ம பையெல்லாம் இருக்கு இல்லையா, பைகள், பையில் வந்து சின்ன பையாக இருக்கும். இதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, அதிகமாக பாட்டிகள் வந்து இந்த பையை வச்சுருப்பாங்க. ரொம்ப எளிமையானது தான், கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.